நிலவு வந்து முகம் பார்க்கும் நீள் நெற்றி, நெடுந்தமிழால் உலகளக்கும் நீர் ஒரு ஊர் சுற்றி. கலையுலகில் கவியரசர் தாழ் பற்றி கவியரங்கில் பெறுவதெல்லாம் பெருவற்றி. அறுபடை அழகனை பாட அறுவர் வந்துள்ளோம். இவர்கள் ஐந்து பேர் பாடியதெல்லாம் என் வேலுக்குள் அடக்கம்.
இனி வேலால் வினை தீர்க்கும் முருகனை பற்றி பாவால் நமக்கு பாடிட வருகிறார். சிகாமணியாம் செந்தில்வேல் சிறப்புகளை பாடுவதற்கு மகாசுந்தர் எனும் கவிஞர் மன்றம் வருகிறார். தூரிகையால் வரையும் திறன் மிகுந்த ஓவியர், பேரிகை போல் தமிழ் முழங்கும் பெருமைமிக்க பாவலர். அழைக்கும் முன்னே வந்தவரை அரங்கிற்கு முன் நிறுத்துகிறேன். நினைத்தபடி கவிதையினை நன்றாக சொல்லுங்கள்.
ஏன் அவசரமாய் வந்தேன் என்று சொன்னால் ஒரு ஐயம் வந்தது. இது என்ன தேர்தல் கூட்டமா அல்லது திருமுருகன் புகழ் பாடும் பாட்டணியா அல்லது தேர்தல் கூட்டணியா? விசாரணை கமிஷன் நீதிபதி என்கிறார் ஒருவர். எங்கள் கூட்டணியின் பாட்டணியின் தலைவர்களுக்கு என் வணக்கம். அதற்கு முன்பு தமிழ் வணக்கம், தமிழ்தாய் வாழ்த்து. கதிர் வெடித்து பிளக்கும் முன்னே கருவான முதல் மொழியே, காலங்கள் பல கடந்தும் கண்ணியான இளையவளே, உதித்திட்ட விண்மீன்கள் உடன் பிறந்த ஒளித்தமிழே, உயிருக்குள் இனிப்பவளே, உதிரத்தில் கலந்தவளே, அதிமதுர தேன் சுவையால் அந்நியரை ஈர்த்தவளே, அழகு மிகு சந்தத்தில் கந்தன் புகழ் காத்தவளே, விதிவரினும் சதிவரினும் வேரோடு சாய்ப்பவளே, வேலெடுக்கும் தமிழினத்தின் வெற்றியாய் பூத்தவளே, முந்து தமிழ் கடவுள் முருகனை பெற்றவளே, முச்சங்க பாண்டியர்க்கு முகவரியை தந்தவளே, உந்து வழி மூண்டெழுந்து உச்சரிப்பில் உயிர்ப்பவளே, உந்து வழி மூண்டெழுந்து உச்சரிப்பில் உயிர்ப்பவளே, உச்சரிக்கும் போதெல்லாம் உணர்வுக்குள் சிரிப்பவளே, சந்தமிகு பாட்டினுக்குள் சதிராடும் சீரழகே, சந்தனமாய் மணக்கின்ற சங்கத்தமிழ் பேரழகே, சிந்தைக்குள் நீ அமர்ந்து செந்தமிழை தந்திடுவாய், சின்ன மகன் அணைக்கின்றேன் சீர்கொண்டு வந்துடுவாய்.
வானளந்த மொழி ஞானம் கொண்ட வழி வந்தமை ஆளுகவே. வாழ்வு தந்து நிதம் வாழ்வளித்த பதம் வணங்கினேன் வாழ்த்துகவே. தேனளந்த மொழி தெய்வம் தந்த மொழி திசைகளை வெல்லுகவே. தெய்வ வள்ளுவன் தேடிய செம்பொருள் சிந்தையை அள்ளுகவே. ஞானமெழுந்தொரு கானம் இசைத்திட வாணியே வந்திடுக. நானிலம் யாவிலும் நற்றமிழ் பாவிலும் நல்லருள் தந்திடுக. தான தானதன தான தானதன தாளத்தில் ஆடுகவே. தான தானதன தான தானதன தாளத்தில் ஆடுகவே. தாயவள் பார்வதி தந்தை சிவனொடு தகமித்திமி பாடுகவே. அன்னை தமிழுக்கு என் வணக்கம். கவியரங்க தலைமைக்கு சில அர்ச்சனைகள்.
அபிஷேகம் பண்ணாமல் இருந்தால் சரி.
இது அபிஷேக அர்ச்சனை தான். ஈஷாவின் நேசனே, கவியரசர் தாசனே, நீ எழுதுவதெல்லாம் மரபு கவிதை. கவி மரபு எழுதும் இவர் ஒரு புத்தூரான். கவி மரபு எழுதும் இவர் புத்தூரான். ஆம், கலை வளரும் ஆவல் மிக்க கோயம்புத்தூரான். கவியரங்கில் கொடி நாட்டும் இவன் ஒரு கடையூரான். கவியரங்கில் கொடி நாட்டும் இவன் ஒரு கடையூரான். ஆம், கண்ணழகி அபிராமி திருக்கடையூரான். கடையூர்க்கே நிலம் தந்தோர் வழி தம் வந்த கொடையூரான். கடையூர்க்கே நிலம் தந்தோர் வழி வந்த கொடையூரான். கன்னித்தமிழ் சிதையாமல் காக்கும் படையூரான். தடையின்றி பறக்கும் பாரெழுந்தூரான். உலக நாடுகளெல்லாம் சுற்றி வருபவர் முருகனுக்கு பிறகு முத்தையாதான். தடையின்றி பறக்கின்ற பாரெழுந்தூரான். தங்க கம்பன் புகழ் பாடும் தேரெழுந்தூரான். சிறுவாணி நீர் குடித்தாய், கலைவாணி கால் பிடித்தாய், சிறுகூடல் பட்டி அது நீ பாடல் பயின்ற தொட்டி. நிலவு வந்து முகம் பார்க்கும் நீள் நெற்றி. நிலவு வந்து முகம் பார்க்கும் நீள் நெற்றி. நெடுந்தமிழால் உலகளக்கும் நீர் ஒரு ஊர் சுற்றி. கலை உலகில் கவியரசர் தாழ் பற்றி கவியரங்கில் பெறுவதெல்லாம் பெருவற்றி. நல்ல கைத்தட்டுங்க அவருக்கு.
கடையெதுகை முடிவதற்குள் கொஞ்சம் கலங்கித்தான் போனேன்.
தேரோடு வலம் வரும் மன்னன் போலே சீரோடு கவியரங்கை நடத்தும் மன்னா, யாரோடும் இணையில்லா கவிதை அன்பா, யாரோடும் இணையில்லா கவிதை அன்பா, யாப்பில் நீ தலை தட்டா சிறந்த வெண்பா. தலைமைக்கு என் வணக்கம். தாளம் கொஞ்சம் கூட போடலாம், கைத்தாளம் போட்டு.
தேவகோட்டை பாவ கோட்டை நெருங்காமல் காக்கும் கோட்டை, பழனி நோக்கி காவடிகள் நகரும் கோட்டை. இங்கிருந்தா காவடிகளை போகுது. காவலுக்கு கந்தவேலை நம்பும் கோட்டை, கந்த சஷ்டி விரதத்தில் உயர்ந்த கோட்டை, காவடிகள் ஆடி வரும் கந்தன் கோட்டை, கண்ணியமாய் வாணிபம்சை நாட்டுக்கோட்டை. காவடிகள் ஆடி வரும் கந்தன் கோட்டை, கண்ணியமாய் வாணிபம்சை நாட்டுக்கோட்டை, தேவகோட்டை பக்தியினால் தெய்வ கோட்டை, தேர்ந்தெடுத்து பாராட்டும் ரசிகர் கோட்டை இது. கோட்டைகளில் தமிழ் கொடி பறக்கும் கோட்டை, கொஞ்சு தமிழ் கொலுவிருக்கும் தேவகோட்டை, ஏட்டையெல்லாம் தமிழ் வாழ கொடுத்த கோட்டை, ஈடில்லா பெருமை பெற்ற நாட்டுக்கோட்டை, பாட்டரங்கம் நடத்துகின்ற பண்பு கோட்டை, பக்தி மனம் கமழ்கின்ற கந்தன் கோட்டை, கூட்டுகிறான் முருகனவன் புகழின் ஏட்டை, கும்பிட்டு வணங்குவது நான் புதுக்கோட்டை. தேவகோட்டைக்கு இந்த புதுக்கோட்டையின் வணக்கங்கள். தலைப்புக்குள் வருகிறேன். கடிதம் வரும் முன்னர் கவியரங்கை முடித்து விடுவேன். குறிஞ்சி நிலத்தின் குறும்ப கடவுள் முருகன், பைந்தமிழ் சந்தக்காரன், பண்பாட்டு பந்தல்காரன், பாசத்தில் நம் சொந்தக்காரன், பகைவரை அழிக்காமல் பகைமையை வேறறுத்த விந்தைக்காரன், பற்றறுத்த பற்றற்ற சிந்தைக்காரன். அறுபடை அழகனை பாட அறுவர் வந்துள்ளோம். இவர்கள் ஐந்து பேர் பாடியதெல்லாம் என் வேலுக்குள் அடக்கம். இவர்கள் ஐந்து பேர் பாடியதெல்லாம் என் வேலுக்குள் அடக்கம். பழம் கேட்டு அடம் பிடித்த பாலமுருகன் தனி நாடு கண்ட தன்மானவேல். பிரணவத்தின் பொருளைத்த வேல் அது ஞானவேல். தமிழுக்கு தலையசைக்கும் வேல் அது தமிழ் வேல். வள்ளி தெய்வானையை மணந்த வேல் அது வேதாந்த வேல். வேலாலே வினை தீர்க்கும் வேல் அது வெற்றி வேல், வீரவேல், சக்திவேல் அது இந்த வேல். வேதனை சூழ்ந்து வெறுமை சிறையினை வேலவன் விரத நாள் காக்கும். வேதனை சூழ்ந்து வெறுமை சிறையினை வேலவன் விரத நாள் காக்கும். சோதனை மிகுந்து சுற்றிடும் பகையை சேயோன் இரு கால் காக்கும். நாதனை நம்பி நாட்களை கடப்போரை நாயகன் பன்னிரு தோள் காக்கும். காதல் கடவுளாம் கந்தனை நம்பினால் கதிர்வேல் காக்கும். விரத நாள் காக்கும், இரு கால் காக்கும், பன்னிரு தோள் காக்கும். வினைகளை வேரோடு கதிர்வேல் காக்கும். தசைக்குள் சண்முகம் குடியிருப்பான்.
சிவ தாண்டவம் ஆடி தமிழ் கொடுப்பான். அசைக்குள் பொருளென கவி வடிப்பான். உடன் அடிகளை தந்திட்டு செயல் முடிப்பான். இசைக்குள் ஸ்வரமென சொல்லெடுப்பான். அதில் இதயத்தில் ஈர்த்திட சுவை தொடுப்பான். திசைகள் திகைத்திட விழி தருவான். திசைகள் திகைத்திட வழி தருவான். அதில் தீபத்தின் ஒளியாய் மொழி தருவான். திருப்புகழ் சந்தத்தில் ஒரு பாடல். தனதனதத்த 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 தனதானா. திருப்புகழ் சந்தம். துயரது ஓட வினையது வீழ துணையன ஆகும் வடிவே.
வசனம் மிகவேற்றி மறவாதே என்று ஒரு திருப்புகழ் உண்டு. வசனமாகவே சொல்லுங்கள், பரவாயில்லை.
துயரது ஓட வினையது வீழ துணையன ஆகும் வடிவேலா, தொழுதிடும் பக்தர் தொல்லைகள் தீர தொடர்ந்திடு வெற்றி தருவோனே. மயிலினில் ஏறி புயலன மாறி மன்றினில் நீயும் வருவாயே. மதியினை தந்து மகனிவன் வெல்ல மதுவினை மொழியாய் தருவாயே. தடைகளை தாண்டும் தகுதியை வேண்டும் தகவினை அருளும் கதிர்வேலா. தளர்வினை போக்கி தடத்தினை நோக்கி தரத்தினை ஊட்டு சிவபாலா. விடை ஒரு பாகன் உமையொடு நேரில் விடைவினில் ஆடி வர வேண்டும். விடை ஒரு பாகன் உமையொடு நேரில் விரைவினில் ஆடி வர வேண்டும். வினையொடு பாவம் அடியொடு வீழ விநாயகனோடி வர வேண்டும். ஒன்றானவன் குன்றெல்லாம் கொடியோடு சென்றானவன், குன்றெல்லாம் கொடியோடு சென்றானவன், குறிஞ்சியில் தெய்வமாய் நின்றானவன், இன்முகம் காட்டிடும் கன்றானவன், எதிரிகளின் ஆணவம் கொன்றானவன். இன்முகம் காட்டிடும் கன்றானவன், எதிரிகளின் ஆணவம் கொன்றானவன், அன்னை தமிழ் கொண்டு வென்றானவன், ஆறு முகம் கொண்டு ஒன்றானவன், என்றைக்கும் தமிழ் காக்கும் குன்றானவன், ஏழ்மையை காப்பதில் நன்றானவன், மயிலேறி உலகை வலம் வந்தானவன், மந்திரம் தந்தைக்கு தந்தானவன், கைலை மலை நாதர்க்கே குருவானவன், கார்த்திகை பெண்களால் உருவானவன். கைலை மலை நாதர்க்கே குருவானவன், கார்த்திகை பெண்களால் உருவானவன், உயிரிலே கலந்திட்டு மூச்சானவன், ஊற்றெடுக்கும் செந்தமிழ் பேச்சானவன், பயில்கையில் உடன் வரும் மொழியானவன், பகை காத்து அருள்வதில் விழியானவன். தமிழே முருகன். ஊற்றெடுக்கும் அணுத்திரள்கள் ஒளியாய்த் தோன்றும் உயிரெழுத்து பன்னிரண்டும் கரங்களாகும். போற்றும்படி பதினெட்டு விழிகள் காக்கும். படையெழுத்து ஆயுதமே வேலாய் நிற்கும். சீற்றமுடன் போர்ப்படலம் புறத்தை காட்டும். புறம்னா வீரம். சீற்றமுடன் போர்ப்படலம் புறத்தை காட்டும். சீர்வள்ளி காதல் கதை அகத்தை போற்றும். தூற்றுவோரை வாழ வைப்பான் மொழித்தாய் பற்றாள், துயர் நீங்கி ஆள வைப்பான் தாய்மொழி கற்றாள். தூற்றுவோரை வாழ வைப்பான் மொழித்தாய் பற்றாள், துயர் நீங்கி ஆள வைப்பான் தாய்மொழி கற்றாள்.
சுட்டபலம் தந்திட்டு தொல் கிளவி அவ்வைக்கு சுயரூபம் நீ காட்டினாய். சுட்டபலம் தந்திட்டு தொல் கிளவி அவ்வைக்கு சுயரூபம் நீ காட்டினாய். பட்ட மரமாய் நின்றிட்ட சூரனை வெல் வேல் கொண்டு மயில் சேவல் உருமாற்றினாய். கட்டழகான குறவள்ளி காதலில் சாதி கயமையை களை நீக்கினாய். திட்டுவோர் தம்மையும் தீந்தமிழ் பற்றினால் தீவினை நீ போக்கினாய். சிக்கலில் தாயிடம் வேல் வாங்கி நின்றாய். சிலிர்க்க மெய் வியர்க்க செந்தூர்க்குச் சென்றாய். எக்காலம் கொண்டு எதிர்த்த அரக்கன் தலை கொன்றாய். எதிர்த்தவனை வேறறுத்து போரிலே வென்றாய். கொக்கரித்த அரக்கனை சேவல் கொடியாக்கினாய். கொண்டை மயில் தன்னை வாகன வடிவாக்கினாய். முடித்து விடுகிறேன். அழகு மயில் தோகை விரித்த அபிநயங்களாட, அஞ்சொழில வஞ்சியர்கள் அரும் தமிழில் பாட, பழகு தமிழ் காவடிகள் பழனியிலே ஓட, பக்தர் குழாம் பரவசத்தில் அரோகராவென்றோத, களனியெல்லாம் பயிர் செழித்து அறுவடைகள் காண, கந்தனவன் அறுபடைகள் அன்னதானம் பேண. களனியெல்லாம் பயிர் செழித்து அறுவடைகள் காண, கந்தனவன் அறுபடைகள் அன்னதானம் பேண, வழங்குகின்றான் வடிவேலன் நலங்களெல்லாம் அள்ளி, வினையேது இடரேது வேல் வருமே துள்ளி. ஓம்கார பிரணவத்தின் உண்மை பொருள் எனதனை உமைபாகன் சிவனார்க்கு உபதேசம் செய்த பெருமான், ஆங்காரம் கொண்டடைந்த சூரபன்மன் சிங்கமுகன் அரக்கனை வேல் கொண்டு அகங்காரம் அளித்த பெம்மான், பாங்கான வள்ளியை பண்பு தெய்வானையை பாசத்தில் நேசத்தில் பக்கத்தில் வைத்த குமரன், நீங்காத அன்பினால் அவ்வையின் தமிழுக்கு நிலையான புகழ் தந்து நேயராய் நின்ற முருகன் என்று சொல்லி மயில் வாகனுக்கு ஒரு மயில் என்கிற இந்த செய்தியோடு நிறைவு செய்கிறேன். ஓராயிரம் தடவை உன்னாமம் செப்பினேன் உன் செவியில் கேட்கவில்லையோ? ஓமெனும் மந்திரம் உரைத்துமே உந்தன் உள்ளத்தில் உரைக்கவில்லையோ? ஆறாத காயங்கள் அன்றாட மாயங்கள் அபயகரம் நீளவில்லையோ? ஆதாரமான உன் வடிவேலும் சேவலும் ஆபத்தை போக்கவில்லையோ? பாராதிருப்பதேன் பகைவனுக்கு அருள் செய்த பாலனே ஆறுமுகனே, பாதம் பணிந்தவர் சோதனை தீர்ப்பது பழனிவேல் பண்பல்லவா? வேதனை சிறை மீட்ட வேலவா ஓடிவா வண்ணமையில் மீதேறிவா. வேதனை சிறை மீட்ட வேலவா ஓடிவா மன்னமையில் மீதேறிவா. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வள்ளி மயில் துணையோடுவா. நன்றி, வணக்கம்.
மகாசுந்தர் பாடியது முருகன் அவன் புகழ் தொகுப்பு. இவர் வீறு கொண்டு ஓதியது இன்னும் ஒரு வேல் வகுப்பு. நமக்கு வீறு கொண்டு ஓதியது இன்னும் ஒரு வேல் வகுப்பு. அவருக்கு நம் நன்றி. முருகன் பற்றி சில வரிகள் மட்டும் இப்போது. பூசுகிற திருநீரும் பேரழகு குங்குமமும் பேணுகின்ற பக்தருடன் இருப்பான். அவன் பூசுகிற திருநீரும் பேரழகு குங்குமமும் பேணுகிற பக்தருடன் இருப்பான். வீசுகின்ற தென்றலைப் போல் வளமான சந்தனமும் வாரி வாரி பக்தருக்கு கொடுப்பான். ஆசையுடன் பன்னீரில் பஞ்சாமிருதத்தில் ஆண்பாலில் இளநீரில் குளிப்பான். ஆசையுடன் பன்னீரில் பஞ்சாமிருதத்தில் ஆண்பாலில் இளநீரில் குளிப்பான். தேசங்கள் பலகண்டு தேவானை வள்ளியுடன் தேனிலவு மாப்பிள்ளையாய் ஜொலிப்பான். அவன் தேசங்கள் பலகண்டு தேவானை வள்ளியுடன் தேனிலவு மாப்பிள்ளையாய் ஜொலிப்பான். கந்த சஷ்டி விரதத்தில் கிடந்துன்னை துதிப்பாரை கைதூக்கி விடுவாய் நீ முருகா. கந்த சஷ்டி விரதத்தில் கிடந்துன்னை துதிப்பாரை கைதூக்கி விடுவாய் நீ முருகா. வந்த துஷ்ட வினையெல்லாம் வீறிட்டே ஓடிடவே வேலெடுத்து வருகின்ற முருகா. தந்து வைத்த சீதனமாய் தங்கம் வைரம் தேடாமல் தேவானை கைப்பிடித்த தலைவா. வந்தளித்த தினைமாவும் மலைத்தேனும் அமுதமென வள்ளியம்மை தேடி வந்த அழகா. சிகரத்தின் மீதேறி சினத்தோடு நின்றாலும் சிந்தையெனும் குகையமர்ந்த குகனே. சிகரத்தின் மீதேறி சினத்தோடு நின்றாலும் சிந்தையெனும் குகையமர்ந்த குகனே. அகரத்து தமிழாகி பிரணவத்தின் பொருளாகி ஆதிசக்தி அரவணைத்த மகனே. பகரத்தான் புகழத்தான் போட்டியிட்ட பாவலர்கள் உன்னை பகரத்தான் புகழத்தான் போட்டியிட்ட பாவலர்கள் பாட்டுக்குள் ஆடி வந்த யுவனே. இந்த நகரத்தார் வீடுகளில் நடமாடும் மழலையென உன்னை தத்தளித்தான் உன் தந்தை சிவனே. இந்த நகரத்தார் வீடுகளில் நடமாடும் மழலையென தத்தளித்தான் உன் தந்தை சிவனே. வண்ணக்கரத்தினில் சேவல் கொடியுடன் வீரன் சிரிக்கிற கோலம். தமிழ் பண்ணில் குளிப்பவன் வேலை பிடிப்பவன் பண்ணுவதெத்தனை ஜாலம். பெண்கள் இருவரை பக்கம் இருத்தியும் பக்தரை பார்க்கிற நேசம். பெண்கள் இருவரை பக்கம் இருத்தியும் பக்தரை பார்க்கிற நேசம். அவன் கண்கள் தொடுகிற காரணத்தால் இந்த காகிதப்பூவிலும் வாசம். அவன் கண்கள் தொடுகிற காரணத்தால் இந்த காகிதப்பூவிலும் வாசம். கந்தன் திருவடி கருணைமயம், அவன் கலைமுகம் ஆறும் அழகுமயம். செந்தில் வடிவேல் அருளபயம், ஜெகத்தில் நமக்கினி என்ன பயம். வாழ்க முருகன் திருவடி, வளர்க வந்தோர் பரம்பரை. வணக்கம்.